தமிழர்களாக இங்கே இருக்கிறோம், செத்தே போயிட்டோம். எதற்கு ஹிந்திக்காரன் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செய்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஹிந்திக்காரர்களுக்கு மாரடிக்கிறாரு. தமிழன் இங்கே இருக்கிறோமில்ல, எங்கள் நிலத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் ஐயா, உங்களுக்கு என்னையா வேலை இங்கே ஹிந்திக்காரங்களுக்கு? ஆ, நீங்கள் ஏற்கனவே பதினேழு மாநிலம் ஆண்டுட்டு தான் இருக்கிறீங்க, அங்கேயே ஒன்றும் செய்யலை, இங்கே வந்து என்னையா பிஜேபி செய்ய போகுது? நல்லா திங்கிங் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைஜி சொல்கிறாரு, வீட்டுக்கு ஒவ்வொரு பாரதிய ஜனதா வந்து தமிழகத்தில் ஆட்சி பிடித்தா வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேலைங்கிறீங்க. ஏன் பதினேழு மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேலை கொடுக்காம ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானான்னு படையெடுத்துட்டு இங்கே வரானுங்க. இது வேற ஒன்றா லோலாயமா? அது மட்டும் இல்லாமல் இப்போ தென் மாநில தென் மாநிலங்களிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லியிருக்காரு. இவர் வேற வந்து பீலா விட்டுட்ருக்காரு. இதை பற்றி தான் செந்தமிழ் சீமான் சீற்றம் கொண்டுட்டார், என் நிலப்பரப்பில் நீங்கள் பெரிய கட்சியா என்று. அதை பற்றி பார்ப்போம் வாங்க.
தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்ட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துருச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன். யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிரும்ல. தனிச்சு கூட்டணியா எண்ணிட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும்.